வணக்கம். அறிவும் ஆற்றலும் உடையவரால் ஆற்ற முடியாத செயலுண்டோ? அப்படி ஆற்றக்கூடிய நபர்கள் எப்போதோ ஒரு முறைதான் பிறக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அத்தகைய அபூர்வ மனிதர்தான். இவர் தொட்டதை துளங்க வைத்தார், எடுத்ததை செய்து முடிப்பார். இவரை ஏமாளி என்று நினைத்தவர் வியங்கும்படி மின்னல் வேகத்தில் செயல்புரிந்து உயர்ந்தார். உலகிலேயே உன் மூளை மட்டும்தான் 1 கோடி வெள்ளிப்பூக்கள் ஒருங்கிணைந்த மூட்டை. சூழ்ச்சிகளை நொறுக்கி சூளுரைகளை கற்சிக்க கற்றுக்கொண்டவன் நீ அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இப்படிப்பட்ட சூளுரைகளை எல்லாம் கற்சித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல சூழ்ச்சிகளாலேயே இன்று இறக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டதுங்க. அவர் இறந்த அந்த செய்தியை கேட்டப்போ என்னுடைய மனசுல தோன்றின ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழல் செய்த அரசியல் வியாதிகள் எல்லாம் இன்று நடமாடி கொண்டிருக்கும் பொழுது நல்ல தலைவன், நல்ல அரசியல்வாதி, நல்ல நடிகன் அப்படிங்கறத தாண்டி ஒரு நல்ல மனிதன் இறந்த அந்த செய்தியை கேட்கும் பொழுது நிச்சயமா எல்லாருடைய மனசுமே ஒரு நிமிடம் அந்த ஒரு கனத்த இதயத்தோடு வரக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மதிப்பு அதிகம். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, மதுரை மாவட்டத்துல திருமங்கலத்தில் 1952வது வருஷம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்தவர் தாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவருடைய மனைவி பிரேமலதா, மகன் விஜய பிரபாகரன், இன்னொருத்தருடைய பேர் சண்முக பாண்டியன். இவர் வந்து உண்மையாவே ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கறத தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு சின்ன வயசுல படிப்பு வராதான். இந்த வராத படிப்புனால அவங்க அப்பா வந்து ஒரு 10 பள்ளிக்கூடம் மாத்திட்டாங்களாம். இத பல முறை பள்ளிக்கூடத்தை மாத்தியும் அவருக்கு படிப்புல ஆர்வம் இல்லாதனால அவங்க அப்பாவுடைய அரிசி மில்லுல போய் வேலை பார்த்தாராங்க. அதற்கப்புறமா அவருக்கு திரைத்துறையில அதிகமா நாட்டமும் ஆர்வமும் காதலும் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாருன்னா, எம்ஜிஆருடைய படத்தை பார்த்துட்டு வந்து அந்த சீன் பை சீனா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட நடிச்சு காமிப்பாராம். இவருடைய நடிப்பு திறமையை பார்த்த அவருடைய நண்பர்கள் எல்லாமே, நீ சென்னைக்கு போய் நீ வந்து நடி, உனக்கு வந்து திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி நண்பர்களுடைய தூண்டுதல் காரணமா இவர் சென்னைக்கு போறாருங்க. அங்க பல அவமானங்களை கடக்கிறார், பல விஷயங்கள்ல போராட்டம் பண்றார். அதற்கு அப்புறமா தான் 1979ல MA Khaja அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்து மூலமா அவருடைய திரை பயணம் தொடங்க ஆரம்பிச்சதுங்க.
அதற்கப்புறமா தான் ஏகப்பட்ட படங்கள், சட்டம் ஒரு இருட்டறை, உழவன் மகன், அம்மன் கோவில் கிழக்காலே, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெற்றி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காருங்க. அப்பதான் அவர் விஜயராஜ் அப்படிங்கிற தன்னுடைய பெயரை விஜயகாந்த் அப்படின்னு மாத்தி வச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் 150 படத்துக்கு மேல அவர் நடிச்சிருக்காருங்க. 1984ல ஒரே வருஷத்துல மட்டும் 18 படங்கள்ல நடிச்சு திரைத்துறையில ஒரு பெரிய சாதனையே பண்ணியிருக்காருங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உன்னத மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 1999ல இந்த காவிரி நீர் பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். அந்த சமயத்துல என்ன பண்ணாருன்னா, எங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க தண்ணி தரல அப்படின்னா நான் வந்து கர்நாடகாவுக்கு கரண்ட் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போயிட்டு போராட்டம் பண்றாரு அப்படின்னா, நெய்வேலியில போய் தன்னுடைய நடிகர் சங்கம் சார்பா அவர் போய் நின்று போராட்டம் பண்றாரு. என்னன்னா, எங்களுக்கு தண்ணி தராத கர்நாடகாவிற்கு நாங்க வந்து மின்சாரம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாருங்க. அப்படிப்பட்ட மனுஷன் மக்களுக்காக போராடி இருக்காருங்க, மக்களுக்காக உழைச்சிருக்காரு. ஏங்க, மக்களுக்காக மட்டும் உழைச்சிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நடிகர் சங்க தலைவரா இருந்தப்போ ஏகப்பட்ட கடன் இருந்துச்சுங்களாங்க அந்த நடிகர் சங்கத்துல. அந்த கடனை கட்டவே முடியாத சூழ்நிலையில இருந்தப்போ இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னுடைய திரைத்துறையில இருந்த அத்தனை நட்சத்திரங்களையும் கூட்டிட்டு மலேசியா, சிங்கப்பூர்னு தமிழ்நாடு மக்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் தன்னுடைய திரை நட்சத்திரங்களை கூட்டிட்டு போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி ஏகப்பட்ட பணங்களை வசூல் பண்ணி அடைக்க முடியாத கடன்களை எல்லாம் அடைத்தவர் தாங்க கேப்டன் விஜயகாந்த். அதுக்கப்புறம் நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியத்தெல்லாம் கொடுத்தவர் தாங்க இவரு. இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு தலைவர் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்துங்க. ஈழத்துல தமிழ் மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் உண்ணாவிரத போராட்டத்துல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல போராட்டம் பண்ணியிருக்காருங்க. தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கூட நிறுத்தி வச்சுட்டு ஈழத்துல மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப நான் மட்டும் இங்க சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு மக்களுக்காகவே உண்ணாவிரத போராட்டம் இருந்த ஒரு தலைவர் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்துங்க. இப்படிப்பட்ட உன்னதமான மனுஷன், இவரை பத்தி படிக்கிறப்பவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் இன்னைக்கு வந்து இந்த உலகத்துல இருந்து அவர் வந்து அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி மக்களாகிய நீங்கள் அவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல். நன்றி, வணக்கம்.